அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஏப்ரல் மாசம் 30ஆம் தேதி புதன்கிழமை அக்ஷய திருதியை. நம்ம வாழ்க்கைக்கு வளங்களை சேர்க்கக்கூடிய, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில 9 மணியில இருந்து 10 மணிக்குள்ள இப்ப நான் சொல்ல போற இலைய பர்ஸ்ல நீங்க வச்சாலே போதும், உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியும்னே சொல்லலாம். உடனடியா நமக்கு நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு புதன்கிழமை. இது பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இந்த புதன்கிழமை நாள் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு அக்ஷய திருதி இருக்கிறது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த அக்ஷய திருதி நாள் குபேர பகவானோட வழிபாட்டுக்கும் மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள்னே சொல்லலாம். இந்த அக்ஷய திருதி புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவா இந்த அக்ஷய திருதி நாள்ல நல்ல விஷயங்களை நாம செய்யும் போது அது நம்ம வாழ்க்கைக்கு பலவிதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும்னே சொல்லலாம். அதுலயும் நம்மளால முடிஞ்ச தானங்களை நாம செய்யும் போது இந்த தானம் பல மடங்கு புண்ணியத்தை நமக்கு தர்றதோட மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளையும் தீர்க்கும். அந்த வகையில நாளைய நாள்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு யாராவது ஒருத்தருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு பாருங்க. சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியலன்னு சொல்றவங்க தண்ணீராவது வாங்கி கொடுக்கறதுக்கு பாருங்க. இது உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா நம்ம வாழ்க்கையில ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு இந்த நாள்ல வாங்க வேண்டிய பொருட்கள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். பொதுவா அக்ஷய திருதி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், தங்கம் வாங்கக்கூடிய அற்புதமான நாள்னு. இந்த நாள்ல நாம தங்கம் வாங்கினா மேலும் மேலும் நம்ம வீட்டுல தங்கம் சேர ஆரம்பிக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசியில எல்லாராலையும் தங்கம் அவ்வளோ ஈஸியா வாங்க முடியாது. அப்படி நாளைய நாள்ல நீங்க தங்கம் வாங்க முடியலன்னு சொல்லி கவலைப்படாம இப்ப நான் சொல்ல போற பொருள்ல ஏதாவது ஒண்ண நீங்க வாங்கினா கூட போதும். அடுத்த வருஷம் அக்ஷய திருதி நாள்ல தங்கம் வாங்க வேண்டிய சூழ்நிலைய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் ஃபுல்லாவே பொன்னும் பொருளும் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும்.
நாளைய நாள்ல வாங்க வேண்டிய பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல கல்லுப்பு. இந்த கல்லுப்பு மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. உங்க வீட்டுல எவ்வளவு கல்லுப்பு இருந்தாலும் சரி, நாளைய நாள்ல மறக்காம கல்லுப்பு பாக்கெட்டை வாங்குறதுக்கு பாருங்க. அடுத்ததா வாங்க வேண்டிய பொருள் பச்சரிசி. இந்த பச்சரிசிக்கு மங்கள காரியங்கள்ல முதலிடம் இருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில மறக்காம பச்சரிசிய நீங்க வாங்குங்க. அடுத்ததா சுக்கிரவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வெள்ளை சர்க்கரை. உங்க வீட்டுல வெள்ளை சர்க்கரை இருந்தா கூட நாளைய நாள்ல நீங்க மறக்காம வாங்குங்க. இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்ல ஒரு சுக்கிர வசியத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா மல்லிகைப்பூ. அதே மாதிரி மங்களங்களை நம்ம வாழ்க்கையில சேர்க்கக்கூடிய குரு பகவானோட அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய மஞ்சள் தூள், அப்படி இல்லைன்னா மஞ்சள் கிழங்கு, உங்களால எது முடியுதோ அதை நீங்க வாங்கிக்கோங்க. இப்ப நான் சொன்ன பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது நீங்க நாளைய நாள்ல வாங்குங்க. இது உங்க விருப்பம்தான். இதை எந்த நேரத்துல வாங்கணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில 11:30 வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் வாங்கலாம். இப்படி வாங்கின இந்த பொருட்களை நீங்க சுத்தமா இருக்கீங்கன்னா உங்க பூஜை அறையில ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு அந்த பூஜை அறையில இந்த பொருளை வச்சு வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறமா நீங்க சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. மல்லிகை பூவை நீங்க வாங்குறீங்கன்னா அதை பூஜை அறையில வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நீங்க உங்க தலையில வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. முக்கியமான விஷயம், இந்த மல்லிகை பூல இருந்து கொஞ்சம் மல்லிகை பூவை எடுத்து பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல மறக்காம போட்டு வைங்க. இது பல மடங்கு பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். நாளைய நாள்ல பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்ததுன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்களை விளக்கேத்தி வச்சு இந்த மாதிரி வழிபாடு செய்ய சொல்லுங்க. இதுவுமே உங்களுக்கு பாசிபிள் இல்லைன்னா பரவாயில்ல, மகாலட்சுமி தாயார உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த பொருளை உங்க வீட்டுக்கு நீங்க வாங்கிட்டு வந்து வச்சாலே போதுமானது. சரி, இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஒரு பணவசியம் ஏற்படுறதுக்கு நாளைக்கு காலையில 9 மணியில இருந்து 10 மணிக்குள்ள எந்த ஒரு இலைய பர்ஸ்ல வைக்கணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான அந்த இலை என்னன்னு பாத்தீங்கன்னா புதினா இலைகள் நமக்கு தேவைப்படும்.
3ங்கிற எண்ணிக்கையில புதினா இலைகளை எடுத்துக்கோங்க. ஏன்னா நாளைய நாள் இந்த திருதியை திதி அமாவாசையிலிருந்து வரக்கூடிய 3வது திதி. இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம குரு பகவானோட அருள் இருந்தாதான் நம்ம வீட்டுல தங்கம் சேரும். அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்துக்கு 3 புதினா இலைகளை நீங்க எடுத்துக்கோங்க. கருப்பு புள்ளிகள் இல்லாத நல்ல புதினா இலைகளை பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த இலையில எழுதுறதுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில 9 மணியில இருந்து 10 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அப்படி என்ன இந்த டைம்ல ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த நேரம் குருஹோரை நேரம். அது மட்டும் இல்லாம நமக்கு இந்த நேரம் நல்ல நேரமாவும் அமைஞ்சிருக்கு. சப்போஸ் இந்த டைமை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நாளைக்கு சாயங்காலம் 4 மணியில இருந்து 5 மணிக்குள்ளேயும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுவுமே நமக்கு குருஹோரை நேரம் தான். அதனால இப்ப நான் சொன்ன 2 டைம்ல ஏதாவது ஒரு டைம்ல மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய புதினா இலையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சுக்கோங்க. 3 புதினா இலைகள்லையும் அந்த இலைகள் கிளியாத மாதிரி ரொம்ப அழுத்தம் இல்லாம இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த 3 புதினா இலைகளையும் உங்க கையில வச்சுக்கிட்டு நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார், குபேர பகவான், அது மட்டும் இல்லாம பெருமாள் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், பொன்னும் பொருளும் சேரணும், அடுத்த வருஷத்துக்குள்ள தங்கம் வாங்கக்கூடிய யோகம் வரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லுங்க. எண்ணிக்கை கணக்கெல்லாம் வச்சுக்க வேண்டாம். சப்போஸ் நீங்க ஆபீஸ்ல இருக்கீங்கன்னா 3 முறை மட்டும் இந்த வார்த்தைய சொல்லுங்க. வீட்டுல இருக்கீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5 நிமிஷமாவது இந்த வார்த்தைய நீங்க சொல்லுங்க. அந்த வார்த்தை இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஐஸ்வர்யம் பெருகட்டும். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஐஸ்வர்யம் பெருகட்டும். இந்த வார்த்தையை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த புதினா இலைகளை நீங்க பர்ஸ்ல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இந்த புதினா இலைகள் ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த புதினா இலைகள் காஞ்சு போகும்போது இந்த புதினா இலைகளை எடுத்து கால்படாத இடத்துல ஓரமா நீங்க தூக்கி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா சாம்பிராணி தூபம் போடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க சாம்பிராணி தூபத்துல இந்த புதினா இலைகளை நீங்க சேர்த்துக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைய நாள்ல இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யும் போது அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.